சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. அக்டோபர் மாதமே சேர்த்து கிடைக்கும் அரிசி. மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் தமிழக அரசு வெளியிட்டுள்ள ஒரு மகிழ்ச்சியான தகவல். இந்த மாதமே சேர்த்து வாங்கிக் கொள்ளலாம். அதாவது நவம்பர் மாதத்துக்கான அரிசியை இந்த அக்டோபர் மாதமே ரேஷன் அட்டைதாரர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் ரேஷன் திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ரேஷன் திட்டத்தின் கீழ் மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்களை வழங்கப்பட்டு வருகின்றன. இது மட்டுமில்லாமல் மகளிர் உரிமை தொகை, பொங்கல் பரிசு தொகுப்பு போன்ற உதவிகளும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு மட்டுமே இது போன்ற உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ரேஷன் கடைகளில் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் நவம்பர் மாதத்திற்குரிய அரிசியை அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பை தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் அனைவருக்குமான பொது விநியோக திட்டத்தில் முன்னுரிமை மற்றும் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி மற்றும் கோதுமையுடன் சர்க்கரை, மண்ணெண்ணெய் மற்றும் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியவற்றை அனைத்து ரேஷன் கடைகளில் மூலம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறுகின்றன. தற்போது வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் பயனடையும் வகையில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய நவம்பர் மாதத்துக்குரிய அரிசியை மட்டும் அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அறிவிப்பானது ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆகையால் அக்டோபர் மாத ஒதுக்கீட்டான பன்னெண்டு முதல் முப்பத்தி ஐந்து கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும் அக்டோபர் மாத அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களும் நவம்பர் மாத ஒதுக்கீட்டான பன்னெண்டு முதல் முப்பத்தி ஐந்து கிலோ அரிசியை இந்த அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் நவம்பர் மாத அரிசியை அக்டோபர் மாதத்தில் பெறாதவர்கள் வழக்கம் போல் நவம்பர் மாதத்தில் தங்களுக்குரிய அரிசியை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த வசதியினை அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் பயன்படுத்தி கொள்ளுமாறு தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால் ட்விஸ்ட் இருக்கிறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தற்போது ஐடி துறை ஆட்டம் காண்கிறது. ஐடி எனும் செயற்கை தொழில்நுட்பங்களின் வருகையால் ஊழியர்கள் கொத்து கொத்தாக பணி நீக்கம் செய்யப்பட்டு வருகின்றன. இதனால் ஐடி ஊழியர்கள் பெரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளன. எப்போது வேலை பறிபோகுமோ என்ற பயத்தில் பணியாற்றி வருகின்றன. இந்த நிலையில் ஊழியர்களை அடுத்தடுத்து பணி நீக்கம் செய்து வரும் ஏழு நிறுவனங்கள் பற்றி இங்கே முக்கியமாக காண்போம். அதாவது தற்போது உலகளவில் ஐடி எனும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வளர்ந்து வருகிறது. ஐடி, பத்திரிகை உட்பட பல துறைகளிலும் இந்த தொழில்நுட்பம் பயன்பட தொடங்கியுள்ளது. ஏஐ பயன்படுத்துவதன் மூலமாக பணி விரைவாக நடப்பதோடு செலவும் குறைகிறது. இதனால் பல நிறுவனங்கள் அதனை பயன்படுத்துவதை அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக ஊழியர்கள் தொடர்ந்து பணி நீக்கம் செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஏஐ துறையில் பல ஆயிரம் ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு இறுதிக்குள் நம் நாட்டில் மட்டும் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை பணியாளர்கள் வேலையை இழக்கலாம் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். இந்த நிலையில்தான் எந்தெந்த நிறுவனங்கள் ஊழியர்களை பணி நீக்கம் செய்து வருகின்றன, அதன் பின்னணி என்ன என்பதை இங்கே பார்ப்போம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடந்த பத்து மாதங்களில் எந்தெந்த நிறுவனங்கள் பணி நீக்கம் செய்வதை அதிகரிக்க என்ன காரணம் என்பது பற்றி இங்கே காண்போம். டாடா குழுமத்தை சேர்ந்த டிசிஎஸ் எனும் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் நிறுவனம் தற்போது பன்னெண்டாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய முடிவு செய்துள்ளது. தற்போது உலகளவில் ஆறாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளது.
இன்னும் ஆறு இன்னும் ஆறு ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஐடி எனும் செயற்கை நுண்ணறிவை அதிகமான பயன்படுத்த டிசிஎஸ் முடிவு செய்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக பணி நீக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அசெஞ்சர் ஐடி நிறுவனம் கடந்த மாதம் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. அதன்படி நிறுவனத்தில் இருந்து பதினொன்றாயிரம் பேரை பணிநீக்கம் செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளது. செலவை குறைப்பது, ஏஐ பயன்பாட்டை அதிகரிப்பது உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் இந்த பணிநீக்கம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மைக்ரோசாப்ட் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினைந்து ஆயிரத்துக்கும் அதிகமானவர்களை பணி நீக்கம் செய்துள்ளது. இதில் இரண்டாயிரம் பேர் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை என்று பணியை இழந்துள்ளன. மற்றவர்கள் ஏஐ பயன்பாட்டு, நிர்வாக காரணங்களால் பணியில் இருந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டன. இது பற்றி மைக்ரோசாப்டின் சிஇஓ நிறுவனத்தின் வளர்ச்சி, நிர்வாக மேம்பாடு, நிர்வாக மறுசீரமைப்பு உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு கூகுள் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. உங்களில் அதிகளவில் மக்கள் பயன்படுத்தும் சர்ச் இன்ஜினாக கூகுள் உள்ளது. இந்த நிலையில்தான் கூகுள் நிறுவனம் முதற்கட்டமாக டிசைன் சார்ந்த பிரிவில் பணியாற்றும் நூறு பேரை பணியில் இருந்து நீக்கி உள்ளது. வரும் நாட்களில் இந்த பணி நீக்க நடவடிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. அமேசான் என்பது அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் இ காமர்ஸ் துறையின் முன்னணி நிறுவனமாக அமேசான் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அமேசான் தனது நிறுவனத்தில் எச்ஆர் பிரிவு உட்பட பிற பிரிவுகளில் பணிய பணியாற்றும் ஊழியர்களில் பதினைந்து சதவீதம் பேரை நீக்க திட்டமிட்டுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.